மோஷன் போனதுக்கப்புறம் வலி எரிச்சல் இருக்குது, இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வலி நீடிச்சிக்கிட்டே இருக்குன்னா ஒரு வலி மாத்திரையை வாங்கி போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. மந்த்லி ஒரு தடவை அந்த பிரச்சனை வரும்போது ஃபுல்லாக ஒரு வலி மாத்திரையை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை 4 நாள் 5 நாள் கூட வலி மாத்திரையை டாக்டரோட கன்சல்டிங் இல்லாமல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மெடிக்கல் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த வலி மாத்திரைகள்னால தான் நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாமலே இருக்காங்க. என்ன சொல்லுது, இன்றைக்கி ஒரு கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி ஒரு பேஷண்ட் போனாங்கன்னா என்ன எடுத்தீங்கன்னு கேட்டால் பார்த்தா வலி மாத்திரைகள் தான் நிறைய எடுத்திருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி தவறுகள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு வலி மாத்திரைகள் எடுக்கிறதுனால உங்களுக்கு வலி குறையும், ஆனால் அந்த மூலத்தில் உள்ள அந்த கட்டித்தன்மை அப்படிங்கிறது குறைய போகிறதில்லை, அந்த வீக்கம் குறைய போகிறதே இல்லை, அது அப்படியே தான் இருக்கும். நாளாக நாளாக அந்த கட்டி பெருசாகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வலி எரிச்சல் குறையுது, இல்லை ப்ளீடிங் போகிறது குறையுது அப்படின்னா அந்த மூல பிரச்சனை குறைஞ்சதுனால தான் உங்களுக்கு வலி எரிச்சல் ப்ளஸ் ப்ளீடிங்கும் குறையும். அது அந்த டிஃப்ரெண்ட்டு நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி நிறைய லேடிஸ் வந்து இன்றைக்கி ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறதுக்கு ரீசன் வந்து சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கவங்க நிறைய பேர் இன்றைக்கி ஹோமியோபதி மெடிசன்ஸ் கம்ப்ளைண்ட் மட்டும் சொல்லி மெடிசன்ஸ் வாங்கிட்டு போய் நல்லா சரியாது, பரவாயில்ல, சுத்தமாகவே குறைஞ்சிருது அப்படிங்கிற ஒரு திருப்தி நீங்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் நீங்கள் வெக்கப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து வலி மாத்திரைகளை போட்டுட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஹோமியோபதி மெடிசன்ஸ் நல்லாவே இதுக்கான மூலத்துக்கான ஒரு கட்டித்தன்மை நல்லாவே குறைக்கும். அதனால் தயவு செஞ்சு பக்கத்தில் உள்ள ஹோமியோபதி மருத்துவரை கண்டிப்பாக அணுகுங்க.